அனைவருக்கும் மீலாதுன் நபிகள் திருநாள் நல்வாழ்த்துக்கள். நாடியோட நடிசீட் மூலமாக இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற படம் சிவகார்த்திகேயன் நடிப்பில் ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் வெளியாகி இருக்கிற Madharaasi. Sivakarthikeyan, Rukmini Vasanth, Biju Menon, Vidhu Jamal, dancing rose Shabeer, Vikranth, Thalaivasal Vijay இன்னும் மற்றும் பலர் இந்த படத்தில் முக்கியமான இடத்துல நடிச்சிருக்கிறாங்க. எல்லாருமே அவங்களுடைய கதாபாத்திரத்தை மிக அழகாக கொண்டு வந்தது தான் இந்த படம் இந்த அளவுக்கு ஒரு பார்க்குறதுக்கு ஒரு நல்ல என்டர்டெய்னிங்கான ஒரு படமாக வந்திருக்கிறதுக்கு முக்கியமான காரணம்.
தமிழ்நாட்டுக்கு 6 கார்கோ ட்ரக்ஸ் ஃபுல்லா லோக்கல் மேட் இல்லீகல் கன்ஸ் வந்துட்டு இருக்கு.
சில சில குறைகள் இருக்கத்தான் செய்தது, நாங்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் முருகதாஸ் இதுக்கு முதல்ல எடுத்த படங்களோட ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த படம் ரொம்பவே நல்ல ஒரு படைப்பாக வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் ஆரம்பத்துலேருந்து வெளியான ஸ்டார் படங்கள், பெரிய நட்சத்திரங்களோட படங்கள் எல்லாம் எடுத்து ஒரு லைன் அப் பண்ணோன்னா அதில் மதராசி ஒரு தரமான ஒரு படைப்பாக வெளிவந்திருக்குன்றதை தான் சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் படத்தோட மிக முக்கியமான பலம் யாருன்னு பார்த்தீங்கன்னா மியூசிக், அனிருத். அதையும் தாண்டி படத்தில் எல்லாரையும் கவர்ந்தெழுத்த விஷயங்கள் என்னென்னா ஆக்ஷன்.
நான் சொன்ன மாதிரி அந்த மாலத்திய துண்டு துண்டா வெட்டி செதைச்சிருவேன்.
ஒரு ஆக்ஷன் படம், இந்த மாதிரி ஒரு சாட்டிஸ்ஃபைங்கான ஆக்ஷன் படம் பார்த்து ரொம்ப நாளாச்சுன்னு சொல்ல முடியும். முக்கியமாக தமிழில் ஓப்பனிங் சீன்லேருந்து கடைசி வரைக்கும் ஏகப்பட்ட ஆக்ஷன் சீன்ஸ் இருக்குது. 4 ஆக்ஷன் ஸ்டண்ட் மாஸ்டர்ஸ் இந்த படத்தில் வேலை செஞ்சுருக்காங்க. அத்தனை பேருக்குமே எவ்வளவு பாராட்டினாலும் தகும். அந்த ஆக்ஷனுக்கு ஏற்ற மாதிரியே சுதீப் எலமோனுடைய கேமரா ஒர்க், அது மட்டும் இல்லாமல் எடிட்டிங், அந்த எடிட்டிங்குக்கு ஏற்ற மாதிரியான பிஜிஎம், பிஜிஎம்முக்கு ஏற்ற மாதிரியான எடிட்டிங், ஏதோ ஒன்று ஒரு மேஜிக் ஒன்று தான் உருவாக்கியிருக்காங்க. சண்டை காட்சிகளில் பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்குது. அதிகப்படியான சண்டை காட்சிகள், ரத்தம் தெறிக்கும் காட்சிகள் எல்லாம் இருக்கிறதுனால சின்ன பிள்ளைங்க இந்த படத்தை எந்த அளவுக்கு தியேட்டரில் போய் பார்க்குறது நல்லம்னு எங்களால் சொல்ல முடியாது. ஆகவே அதை கொஞ்சம் தவிர்த்து கொள்வது நல்லது. இந்த படத்தில் குறைகளே இல்லையான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் படம் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும் ஒரு மொத்த படமாக பார்க்கும்போது இது அங்கங்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன கீறல் அல்லது விரிசல் மாதிரியான ஒரு குறைகளாக தான் இருக்கே தவிர அதை உங்களோட உறுத்தக்கூடிய ஒரு குறையாக இல்லை. வர்ற எல்லா படத்துலையும் குறையை கண்டுபிடிச்சி கடிச்சு வச்சோன்னா கடைசி வரைக்கும் தமிழில் நல்ல படம் வராது. மீண்டும் மற்றும் ஒரு நல்ல படத்துடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.